என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வடசென்னை தண்டையார்பேட்டையில் இரண்டு அமைச்சர்கள் கலந்து கொண்ட சமத்துவ மக்கள் கழக தலைவர் நாராயணன் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. சமத்துவ மக்கள் கழக தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களின் 68வது பிறந்தநாளை முன்னிட்டு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் நலத்துறை அமைச்சர்கள் ராஜகண்ணப்பன் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekarbabu கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்தும் பேசி ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சமத்துவ மக்கள் கழக தலைவரும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களின் 68வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை PK Sekarbabu, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் கதர் வாரிய கிராம தொழிலாளர் துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு ஏழை எளிய பெண்களுக்கு தையல் இயந்திரம், சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டி, பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
அவர் 35 வயது கொண்ட இளைஞர் என்றும் நம்முடைய பார்வைக்கு தென்படுகின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எர்ணாவூர் ஏ நாராயணன் அவர்களை பார்க்கின்ற பொழுது மழலை செல்வங்கள், பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகள் நலத்திட்ட உதவிகள், சுயமாக தொழில் செய்வதற்காக சலவை பெட்டிகள், தையல் இயந்திரங்கள் சொல்லுவார்கள். யார் ஒருவருடைய பிறந்த நாளை அவரே கொண்டாடி கொள்ளாமல் அவரை சார்ந்த நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் கொண்டாடுகிறார்களோ அவன்தான் உண்மையான தலைவன் என்று. அந்த வகையிலே உண்மையான ஒரு தலைவனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். காமராஜர் பெருந்தலைவர் அவர்களுடைய புகழை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரு கடமை வீரர் என்று சொல்லுவார்கள். நம்முடைய அருமை அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு சிறந்த செயல் வீரர் என்று சொன்னால் அது நிச்சயமாக மிகையாகாது. காமராஜர் அவர்கள் கல்விக்கு கண் தந்தார், கண் திறந்தார் என்பார்கள். அவருடைய பிறந்த நாளிலே பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை தந்து காமராஜர் வழியில் எங்களுடைய அன்பு தலைவர், கழகத் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு மழலை செல்வங்களுக்கு கல்வி உதவி தருகின்ற இவர் பல்லாண்டு வாழ்ந்தால் இது போன்ற நன்மைகள் கிடைக்கும் என்பதால் அவர் பல்லாண்டு வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதில் இது ஒரு சிலை. ஆக அந்த பகுதியில் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் மிகவும் ஆணித்தரமாக இந்த தேர்தலில் வாக்களித்தார்கள்.
நம்முடைய நாடாளுமன்றத்தில் 40 தொகுதியில் நாம் வெல்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய மக்கள் தான். நம்முடைய தளபதி அவர்களுடைய ஆட்சி முறை அவ்வளவு நன்றாக இருக்கிறது என்பதை மக்கள் விரும்புகிறார்கள் என்பது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலத்திலும் என்னென்னமோ பேசினாங்க, ஒன்றும் இல்லாத கடைசியில் தமிழ்நாட்டில் ஒரு பாய்ச்சாவும் பலிக்கலையே. 40ம் நமதே, நாடும் நமதே என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நாம் குவிக்க இருக்கிறோம். 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணுகின்ற பொழுது தெரியும். அது இன்றைக்கு பல பேர் பல பேர் மாதிரியாக சொல்லலாம், ஒன்றும் நடக்காது. எங்களுக்கு அரசியல் 55 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கிறது. நாங்கள்லாம் 15 தேர்தல் நின்றிருக்கிறோம், 14 தேர்தல் நின்றிருக்கிறோம், 10 தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறோம், 4 தேர்தலில் தோற்றுருக்கிறோம். அதை பற்றி கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் போல மக்கள் சுதந்திரமாக வாக்களித்த ஒரு தேர்தலை நான் பார்த்தது கிடையாது. அந்த அளவிற்கு மக்கள் விரும்பிய வண்ணம் வாக்களித்தார்கள், 70% வாக்களித்தார்கள். ஆகவே ஒரு நல்லாட்சி தருகிற சான்றாக நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் அமையும். நம்முடைய நாட்டினுடைய ஒரே ஒரு வடசென்னை பகுதியை பொறுத்த மட்டும் இந்த வடசென்னை நன்றாக வளர வேண்டும் என்பதற்காக 1500 கோடி ரூபாய் தந்தவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். இங்கே பல பேர் வந்திருக்கிறீர்கள், தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறார்கள். வெள்ளம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ரெண்டே நாளில் அந்த பகுதி பூரா நானும் சேகர் பாபு போன்றவர்கள் அமைச்சர்கள்லாம் சுற்றி ஒரு பகுதியாக சென்று காலையில் 4 மணிக்கு மின்சாரம் கொடுத்தோம். மறுநாள் தண்ணீரை 18 நம்முடைய மிஷின்லாம் வச்சு எடுத்துட்டு மறுநாள் காலையில் தண்ணி கொடுத்தோம். அந்த அளவிற்கு மிக சுறுசுறுப்பாக பணியாற்றிய ஆட்சி இந்த ஆட்சி. ஆகவே நீங்கள் அனைவரும் நம்முடைய வடசென்னை பகுதியில் இருக்கின்ற பெருமக்கள் அனைவரும் நீங்கள் எல்லாம் நம்முடைய கழகத்திற்கு ஒத்துழைப்பு தருகின்றவர்கள் என்பது நன்றாக தெரியும். ஆகவே தளபதியார் அவர்களுக்கு என்றும் விசுவாசமாக நம்முடைய சேகர்பாபு அவர்கள் போல ஒரு நல்ல ஒரு நண்பர், அவர் அமைச்சர் ஒரு பக்கம் இருந்தாலும் நீண்ட நாள் நண்பர், அவர் குடும்பத்தோடு எனக்கு நிறைய உறவு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நண்பர். ஆகவே அப்படிப்பட்ட நண்பர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாராயணன் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இங்கே வாழ்த்தினார்கள். எதுக்காக வாழலாம்? சாதனை செய்வதற்காக வாழ வேண்டும்.
எர்ணாவூர் நாடாளுமன்ற 1 கோடி பனை விதை விதைத்து உலக நலத்திட்டங்களை வழங்க வருகை புரிந்திருக்கின்ற நலத்திட்ட உதவிகள் வருகை புரிந்திருக்கின்ற பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் மற்றும் கடல்வாரி கிராமத்துறை அமைச்சர் மாண்புமிகு RS Rajakannappan Netaji U Ganesan அவர்களையும் விஸ்வநாதன் அவர்களையும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களையும் ஏனைய பெரியோர்கள் அத்தனை பேரையும் நேரத்தின் காலத்தின் கருதி உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று நினைவு பரிசினை வழங்குகின்றார்.
அண்ணா இங்க பாருண்ணே. அண்ணா இங்க பாருண்ணே.
அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.